செமையாக இருக்குல்ல வியூ, சூரிய ஒளி, மரம், தண்ணி. சில பெண்கள் வந்து காசு எப்படி சேமிக்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோலாம் போட்டுட்ருக்கிறத நான் பார்த்துருக்கேன். மாதம் சுலபமாக முப்பதாயிரம் சேர்த்துடலாம், இவ்வளோ நகை சேர்த்துடலாம், இந்த சீட்டெல்லாம் போட்டு நகை சேர்க்கலாம் அப்படின்னு நிறையா சொல்லுவாங்க. அதுக்கு முதல்ல வருமானம் வேணுங்களேங்க. ஆல்ரெடி நிறைய வருமானம் இருக்கிறவங்களுக்கு இவங்களோட அட்வைஸே தேவையில்லை. அவங்க எல்லா வேலையும் கரெக்டாக பண்ணிகிட்ருப்பாங்க. வருமானம் இல்லாதவங்க நம்மளோட செலவுகளை நிறைய நம்ம குறைக்கலாங்க. இப்போல்லாம் வந்து ரேஷன் அரிசி சாப்பிட்றதே பெரிய கௌரவ பிரச்சனையாக இருக்குது. நம்ம சாப்பிட்றது நமக்காக தான், மூணாம் பேருக்கு தெரிய போகிறதில்ல நம்ம என்ன சாப்பிட்றோன்ட்டு. தாராளமாக ரேஷன் அரிசி நம்ம பயன்படுத்தலாம். நமக்காக கவர்மெண்ட்டு கொடுக்குற அரிசி எதுவும் ஓசியாக கிடைக்கிறதில்ல. இயல்பில் ரேஷன் அரிசின்னு ஒருக்குன்னு தனி ரகமே கிடையாதான். அதை பற்றி நான் நிறைய டீட்டெயில் பார்த்தேன். நார்மலாக நம்ம மற்ற அரிசி பயன்படுத்துகிறோம்ல, அந்த அரிசி தான் ரேஷன் அரிசி. அவங்க அவிக்கிற முறை, இப்போ அதை பக்குவப்படுத்துகிற முறைலாம் தப்பாக ப்ராசஸ் பண்ணுறதுனால மட்டும்தான் அந்த அரிசி நமக்கு வேறு மாதிரி இருக்குதே தவிர அதுக்குன்னு தனியாக எந்த நெல்லுமே கிடையாது. ரேஷன் அரிசிக்காண்டி மட்டமான நெல்லுன்னு அப்படி எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம தாராளமாக ரேஷன் அரிசியை பயன்படுத்தலாம். வெறுமனே இட்லி தோசைக்கு தான் பயன்படுத்தணும்ல, சோறாகவே பயன்படுத்தலாம். வெரைட்டி ரைஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து வெரைட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து அரி அரிசி குருணைனே தனியாக விற்கிது. பொன்னி அரிசியாக ஏதோ தெரியல, நல்லா நயம் அரிசியோட குருணை விற்கும். அதை வாங்கி நம்ம வெரைட்டி ரைஸ் பண்ணலாம். தக்காளி சாதம், வெஜிடபிள் ரைஸு எதுனா வீட்டில் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அரிசி தான் இப்போ பெரிய தொகையை எடுத்துக்குது ஒரு நாளைக்கு செலவில். அதனால் அந்த அரிசிக்கு நம்ம ரேஷன் அரிசியும் பயன்படுத்திக்கலாம். ரேஷன் அரிசியில் புளியோதரைலாம் பண்ணால் சூப்பராக இருக்கும். தக்காளி சோறும் தாராளமாக பண்ணலாம். அப்புறம் நான் சொன்னேன்ல குருணை, அரிசி குருணைன்னு ஒன்று விற்கிது. அதெல்லாம் வாங்கி நம்ம பட்ஜெட்டை குறைச்சிக்கலாம் செலவுகளை. அதே மாதிரி ஆடம்பரமாக துணி எடுக்கிறத விடணும். நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணாதான் மற்றவங்க மதிப்பாங்கன்னா அப்படி ஒரு மரியாதையே நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும் நம்மளோட நிலவரம். நம்ம நல்லா துணிமணி உடுத்திருப்போமே தவிர நம்மக்கிட்ட பொருளாதார ரீதியாக பெருசாக ஒன்றும் இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும். சும்மா நம்ம முகத்துக்கு முன்னாடி சிரிக்கிறக்காண்டி அவங்க மதிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. ஒருவேளை சிரிக்காமல் இருக்காங்கன்றக்காண்டி அவங்க மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தம் இல்லை. அப்படி ஒன்றும் விலை கொடுத்தெல்லாம் நம்ம எதுவுமே வாங்க முடியாது. ஒருத்தவங்ககிட்ட அன்பையும் சரி, மரியாதையும் சரி, எதையுமே சரி, நமக்காக நம்ம வாழ பழகணும். நீங்கள் இந்த மாதிரி அரிசியில் ஃபஸ்ட்டில் சிக்கனம் பண்ணிவிட்டு அன்றாட காய்கறி என்ன காய்கறி விலை மலிவாக இருக்குன்னு விசாரிக்கணும். ஒரு மூணு நாலு ரக காய்கறியை இது என்ன விலை இது என்ன விலைன்னு கேட்டு எந்த காய்கறி இருக்கிறதுலே விலை கம்மியாக இருக்கோ அந்த காய்கறியை வாங்கி சமைக்க பழகணும். நான்வெஜ்ஜு அதிகமாக எடுக்கக்கூடாது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மட்டும் நான்வெஜ் எடுக்கணும். அந்த மாதிரி ஒரு திட்டமிட்ட வாழ்க்கை வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்க, வாழைப்பழங்கள் வந்து நமக்கு நல்லா மலிவாக கிடைக்கும். இருக்கிறதுலே நம்ம எப்போ பார்த்தாலும் அவன்லாம் சாப்பிட்றான்ல இதை நம்மளும் சாப்பிடணும், அவன்லாம் சாப்பிட்றான்லன்னு கண்டதான் வாங்கக்கூடாது. குழந்தைங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் பயிரை வச்சு சுண்டல் தாளித்து கொடுக்கலாம். அப்புறம் அந்த பால் கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம், அது செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி எளிமையாக வீட்டில் கேப்பை மாவை வாங்கி புட்டு பண்ணி கொடுக்கலாம். கேப்பையில் விதவிதமாக பண்ணலாம். பாசி பயிரை அவிச்சிட்டு கேப்பையும் புட்டை அவிச்சிட்டு ரெண்டையும் கலந்து வெல்லம் ம மண்டை வெல்லம் போட்டால் பவுடர் போட்டால், அதாவது சர்க்கரை பொடி போட்டாலும் சரி, இல்லை கருப்பட்டி பொடி போட்டாலும் சரி, இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப சத்தானது, திருப்தியாக இருக்கும். நீங்கள் ஏதாவது வெளியில் வாங்கி கொடுக்குறத விட இது ரொம்ப திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி வீட்டிலேயே நீங்கள் ஏதாவது சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் எளிமையான விஷயந்தான். அவங்களுக்கும் ஒரு மன நிறைவாக இருக்கும். அந்த ச குர்குரே மாதிரி ஐட்டம் டக்குன்னு ஒரு பாக்கெட்டை பிச்சோமா அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு என்னத்தையா பிச்சோமா திண்டமான்றது அது நிறையவே கொடுக்காது. சும்மா அந்த பாக்கெட்டு குப்பை வீட்டில் சேர்ந்தால் தான் மிச்சமாக இருக்கும். அது மாதிரி சாக்லேட்லாம் ரொம்ப ஆர்வமாக பிள்ளைங்க கொடுக்காதீங்க. அது மாதிரி பிஸ்கட்டையும் சரி, நீங்கள் திங்காதீங்க. முதல்ல பெரியவங்க இப்போ நிறையா பிஸ்கட் திங்க பழகிட்டாங்க. பிஸ்கட்டு, அப்புறம் ரொம்ப வயசானவங்க விக்ஸ் மிட்டாய் மாதிரி என்னத்தையா திங்க பழகிக்கிட்டாங்க. அதெல்லாம் தவிருங்கள். விக்ஸ் மிட்டாய்க்கு பதிலாக இஞ்சி மரப்பான் சாப்பிட பழகுங்க. குழந்தைங்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்குறப்பெல்லாம் வீட்டில் ஏதாவது செஞ்சு கொடுங்க. நான் நான் தான் இப்போ சொல்லிட்டேன், நான் மூணு மூணு ஐட்டம் சொல்லிட்டேன். இன்னும் இதுக்கு மேலே நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. நிறைய பொருளுங்க இருக்குது வீட்டில் செஞ்சு கொடுக்குறது. அதனால் அந்த மாதிரி பழக்கப்படுத்துங்க, செலவு கம்மியாகும். பிள்ளைங்களுக்கு ஏதோ சாப்பிட்டோன்னு ஒரு திருப்தி இருக்கும். இப்படி நம்ம பண்ணிகிட்டே வரும்போது நம்மளை நமக்கு கடன் தொல்லையும் குறையும். ரெண்டாவது, கொஞ்சமாக நம்ம ஒரு ஐடியா வச்சுக்கணும். ஏதாவது தங்க பொருள் வாங்கணும். துணிமணி மேலேயோ கவரிங் ஐட்டம் மேலேயோ ஆடம்பரமான எந்த விஷயங்கள் மேலே ஆர்வம் வரக்கூடாது. எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்குது, நானும் ஃப்ரிட்ஜு வாங்கணும். எல்லார் வீட்லேயும் வாஷிங் மிஷின் இருக்குது, நானும் வாஷிங் மிஷின், அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்ம பட்ஜெட்டு நம்மளோட வருமானம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ பழகிக்கணும். இப்போ துணி துவைக்கிறது எப்பயுமே ஈஸி தாங்க. நல்ல பொடிகள்லாம் கிடைக்கும். இந்த சர்ஃப் எக்ஸல் சோப்புலாம் நான் வந்து என்ன எண்ணெய் பிசுக்குனாலுமே எடுத்துரும். அதே மாதிரி நல்ல நல்ல பொடிகள் வாங்கி நம்ம பயன்படுத்தினாலே போதும், அழுக்கெல்லாம் தன்னால் போயிடும். நான் ஃப்ரிட்ஜு இதை ஒரு தடவை வாஷிங் மிஷின் எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு மணி நேரம் உட்காந்து கவனிச்சிட்ருந்தேன். ஒன்றுமே செய்யலை. மனுஷன் துவைக்கிற அளவுக்குலாம் அது ஒன்றுமே செய்கிறதில்ல. ஆ ஊறுறது அவரை மாதிரி இங்கிட்டு கசக்க இங்கிட்டு கசக்க இங்கிட்டு சுத்த இங்கிட்டு சுத்த இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கு. நான்லாம் இப்போ கிட்டத்தட்ட இப்போ வாஷிங் மிஷின் மாதிரி தான் துணி துவைக்கிறேன். ரொம்பலாம் கஷ்டப்படுறதில்ல. அடிக்கிறது எப்பயுமே பண்ண மாட்டேன். அடித்து டொம்மு டொம்மு டொம்முன்னு அடித்து துவைக்கிறது நான் எந்த காலமும் பண்ணதில்லை. அதே மாதிரி சோப்பு பொடி நிறையா கொட்டி துவைக்கிற வேலை இல்லை. அலசுற தண்ணி பாருங்கள், அலசு அலசுன்னு வரணும் ஒரே வந்துருக்கு. எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் தான் போட்டு அலசுவேன். எந்த பொருளுமே எவ்வளோ தேவையோ அதை மட்டும் தான் பயன்படுத்தி. இப்போ என்ன பயன்படுத்தாலும் நான்வெஜ் பண்ணால் அதுக்கு என்ன தேவையோ எக்ஸ்ட்ரா தேவைன்னா ரெண்டாவது வேணால் ஊற்றுவேனே தவிர ஆரம்பத்தில் நிறையா ஊற்ற மாட்டேன். ஆனால் நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துறது. பாமாயில் இதெல்லாம் பயன்படுத்துறது. சில சூழ்நிலைக்கு நம்ம அந்த வறுக்கிறது பொரிக்கிறதுக்கு நம்ம தாராளமாக பாமாயில் பயன்படுத்தலாம். அப்புறம் அந்த எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டோம்ல, அதுக்காண்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
இது இது இப்போ ஒரு டாக்டர் ஒரு பக்கம் பாம் ஆயில் சூர்யா இருந்தாலும் யூஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு என்ன, அவங்க பணக்காரங்க, என்ன வேணால் சொல்லிட்டு போவாங்க. நமக்கு எது வசதியோ அதை தான் நம்ம பயன்படுத்த முடியும். நான் கடைசியில் நீங்கள் நல்லா ஏதாவது தங்கம் வாங்கணும் தங்கம் வாங்கணும் மைண்டில் எப்பயுமே நினச்சிக்கோங்க. சின்ன அளவில் வாங்கணும். நீங்கள் பெருசாக நினச்சா நம்மளால் வாங்கவே முடியாது. கடன் வாங்கி தங்கம் வாங்கவே கூடாது. நம்மளோட கையிருப்புலேருந்து தான் வாங்குற மாதிரி பழக்கப்படுத்திக்கணும். அப்போ இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் ஒன்றரை பவுன் தான் தெரியுதா? இந்த இது இவ்வளோ தான் இருக்குது, பாதிக்கு தான் இருக்குது. கணக்கு பார்த்திங்கன்னா பாதி தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். இது வந்து ஒன்றரை பவுனு. முதல்ல ஒரு பவுனுக்கு எடுத்தோம், அப்புறம் கொஞ்சமாக இருக்குன்ட்டு அப்புறம் ஒரு அரை பவுனு கொஞ்ச நாள் கழிச்சு எடுத்தோம். இது வந்து இருபத்தி நாலு கேரட்லாம் இருக்குன்னு அவசியம் இல்லை, பதினெட்டு கேரட் இருந்தால் கூட போதும். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ, இது வந்து உதிரியே நமக்கு கிடைக்கும், எத்தனை வேணால் வாங்க முடியும் நம்மளால். அதனால் உங்ககிட்ட ஒரு காசு சேரும்போது அந்த காசுக்கு எத்தனை ஞான குழாய் வாங்க முடியுமோ வாங்குங்க. அப்படியே சேர்த்துட்டே வாங்க வீட்டில். அப்போக்கப்போ காசு சேரும்போது அந்த காசுக்கு எவ்வளோ ஞான குழாய் வாங்க முடியும் வாங்கி வாங்கி சேர்த்துட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட தாலி கயிறில் போடுற அளவுக்கு வந்துடும். ஒரு அரை பவனுக்கு ஞான குழாய் சேர்ந்துருச்சுன்னா கூட நீங்கள் தாலி கயிறில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி சேர்த்து சேர்த்து ஒரு ஒன்றரை பவுனுக்காவது போடுறதுக்கு பாருங்கள். இப்படி போடும்போது நமக்கு வெறும் தாலி போட்டிருக்கோமே அப்படின்னு ஒரு சங்கடம் நிறையா பேர்த்துக்கு இருக்குது. எல்லோரும் பெரிய பெரிய செயின் போடுறாங்க, நம்ம இப்படி வெறும் தாலி மட்டும் போட்டுட்ருக்கோமே. அந்த சங்கடத்துலேருந்து வெளியாகணும்னா நீங்களாக தங்கம் சேர்க்கணும் முடிவு பண்ணால் தான் சேர்க்க முடியும். கவரிங் கிடைக்குதுன்னு நம்ம எடுத்து மாட்டிக்கலான்ற முடிவுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா கஷ்டம். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஞானக்குழாய் ட்ரை பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் நீங்கள் கெத்தாகவே இருக்கலாம், பார்க்குறதுக்கு ஒரு மரியாதையாக இருக்கும், கெத்தாக இருக்கும். சரிங்களா? மொத்தமாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட என்ன பணம் இருக்கோ நீங்கள் கடையில் போய் இதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஞானக்குழாய் கொடுங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி போய் கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தருவாங்க. சரிங்களா?